இந்த சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பெண்களுடைய கல்விக்கு தடையாக உணர்வுல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறீங்க, அது சொந்த கருத்தை எப்படி நீங்க மார்க்கமாக்குறீங்க என்பது அவங்க கேள்வியுடைய சுருக்கம். அதுல பல கேள்விகளை, துணை கேள்விகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. கற்பு இழந்து போவது என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமானது தானே, ஆண்களும் கெட்டு போகக்கூடாது பெண்களும் கெட்டு போகக்கூடாது தானே, அப்ப ஆம்பளையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லலாமே என்ற ஒரு துணை கேள்வியை வைத்தாங்க. இப்ப கற்பு என்பது ஒழுக்கம் என்பது ரெண்டு பேருக்கும் சமமானது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையில் அந்த ஆக்கம் எழுதப்படவும் இல்லை. அதுல என்ன எழுதி இருக்கிறோம் என்று சொன்னால், சமூக அடிப்படையில பெண்களுடைய ஒரு ஒழுக்கக்கேடு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை பாழாகிவிடும். நடைமுறையில அல்லாவிடத்துல ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான குற்றவாளி தான். தவறு செய்கிற யாரா இருந்தாலும் அல்லாவிடத்தில் சமமான குற்றவாளிகள் தான். ஆண்கள் மாத்திரம் வழிதவறி போவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு பெண்களுக்கு மாத்திரம் தடை செய்யக்கூடிய மார்க்கம் இது கிடையாது. எல்லாருமே அல்லாவிடத்துல சமமாகத்தான் நன்மை தீமைகளை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுவார்கள். ஆனால் பெண்கள் தடமாறி போய்விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை சூனியமாக போய்விடும். அதற்கு பிறகு சமுதாயத்தில் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, அப்படிதான் இருக்கு சமுதாயம். அப்ப இன்னொரு அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கிடைப்பதே ஒரு குதிரை கொம்பாக மாறிவிடும். அவங்களுடைய வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியமானது என்கிற அடிப்படையில் தான் அந்த செய்தி எழுதப்பட்டதை தவிர, ஆண்கள் தான் பாவம் செய்யலாம் பொம்பளை தான் பாவம் செய்யக்கூடாது என்கிற கோணத்தில் அது எழுதப்படவில்லை. அது மார்க்க அடிப்படையில் ரெண்டு பேரும் சமமானவர்கள் இல்லை என்றும் அதில் எழுதப்படலை. நீங்க அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக நம்ம எழுதுறோம்? கல்வி அவசியம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம சமூக அமைப்புல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கக்கூடிய கல்விகள் அப்படித்தான் அதிகமான படிப்புகள் இருக்கிறது. கலந்து படிக்கக்கூடிய அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அதுல ஏதாவது தவறுகள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா சேதாரம் பெண்களுக்கு தான். ஆண்களுடைய சுபாவம், ஆண்களுடைய மனோநிலை, ஆண்களுடைய தன்மை என்னன்னு பெண்கள் முதல்ல விளங்கி வைத்திருக்கணும். பெண்களுடைய சுபாவம் என்ன என்பதையும் பெண்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி சில தவறுகள் நடக்கக்கூடிய நேரத்தில் ஆண் என்ன செய்வான் என்று சொன்னால், பிரச்சனைகள் வரும் பொழுது அம்போடு விட்டு விட்டு ஓடி போய்விடுவான். பொம்பளைக்கு தான் அதுல சேதாரம் அதிகம். பொம்பளையுடைய வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியா மாறி போய்விடும். இந்த மாதிரி கலந்து படிக்கக்கூடிய தன்மை இல்லாம நாம தனியாகவே படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து பெண்களுக்கு என்ன செய்யணும், கல்வியை கொடுக்கணும். அதுக்காக போராட வேண்டும், அதுக்காக பாடுபட வேண்டும். இப்ப நம்ம என்ன சொல்றோம் என்று கேட்டால், இன்றைக்கு பெண்களை படிப்பதற்கு நம்ம கல்லூரிகளுக்கு அனுப்புகிறோம். அது மகளிர் கல்லூரியாக இருந்தால் அது மாதிரியான படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்க வைத்தால் ஒரு அளவுக்கு அதுல பாதுகாப்பு இருக்கிறது. அதுல கூட நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அவங்களை அனுப்பக்கூடிய நேரத்துல ஆண்கள் வந்து அவர்களை வட்டமிடுவார்கள், கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளை அனுப்பணுமா, அது ஒழுங்கா திரும்பி வருதா என்பதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னா ஆட்டோ ஓட்டுறவன்ல இருந்து, கார் வாடகைக்கு பிடிக்கிறவன்ல இருந்து, பஸ் டிரைவர்ல இருந்து எல்லாருமே பெண்களை வந்து தங்களுடைய போகப் பொருளாக பயன்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். உலகத்துல என்ன நடக்கிறது? பொம்பளைய கூட்டு கொண்டே குற்றாலத்துக்கு வெளியே போயிடுறோம், பார்க்கிறோம். குற்றாலத்தில் தனிமையில் அழுது கொண்டிருந்த ஒரு பெண்ணை வந்து மீட்டு ஒப்படைத்தார்கள். இப்படி எல்லாம் செய்திகள் வருகிறது. பெண்கள் தான் தங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணைவனை நினைத்து விட்டாங்க என்று சொன்னா அவன் தான் எதி என்று நினைக்கக்கூடியவர்கள் பெண்கள் அதிகமா இருக்கிறார்கள். ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தப்பு செய்யக்கூடியவனாகத்தான் அவன் படைக்கப்பட்டு இருக்கிறான். கல்யாணமான ஆம்பளையா இருந்தாலும் சரிதான், அவனுடைய தன்மை எப்படி இருக்கிறது நீங்கள் உலகத்துல பார்க்கிறீங்க, பெண்ணுடைய தன்மை எப்படி இருக்கு என்பதையும் பார்க்கிறீங்க. பெண்கள் தவறி போறதுக்கான காரணத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவருடைய கணவனிடமிருந்து நீண்ட காலம் பிரிந்திருத்தல் அல்லது கணவனிடத்தில் ஆண்மை இல்லாமல் இருத்தல், இது போன்ற காரணங்கள்ல தான் பெண்கள் வந்து சிலிப்பாவாங்க. ஆம்பளை பொறுத்த வரைக்கும் அழகான ஒரு மனைவி இருந்தா கூட அவன் வந்து இன்னொரு பக்கம் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் வழி தவறக்கூடியவனாகத்தான் அவன் படைக்கப்பட்டு இருக்கிறான். முதல்ல நம்ம என்ன வழங்கணும், ஆண்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து அதிகமான ஆண்கள் ஏமாற்றக்கூடியவர்களாகவும் பெண்கள் அதிகமாக ஏமாறக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம், இதுதான் உடற்கூறுடைய தத்துவம், இதுதான் மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்ம என்ன சொல்றோம் என்று கேட்டால், நல்லா படிங்க, படிப்ப வேணாம்னு சொல்லல. படிக்கிறது என்பது நமக்கு சேதாரம் ஏற்படாத வகையில் படிக்கணும். ஆம்பளைக்கு சமுதாயத்தில் சேதாரம் ஏற்படுவது இல்லை. ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும், அவனுக்கு உடனடியாக ஒரு வாழ்க்கை கிடைத்து போய்விடும். அவன் எவ்வளவுதான் தப்பு செய்தாலும் சரி, அது பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால சமூகத்தில் திருமண வாழ்க்கை அவனுக்கு கிடைச்சு போயிடும். ஒழுக்கமா வீட்டோட இருக்கிற பெண்களுக்கே வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று சொல்ற நிலை இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால வரதட்சணை கொடுத்து நீங்க கரையேற்றக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அது படிப்பா வாழ்க்கையா என்று வரக்கூடிய நேரத்தில் நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும்னா வாழ்க்கை. வாழ்க்கையை இழந்து படிப்பு படிக்கக்கூடாது. படிப்பு வேணும். இந்த படிப்புனால் நம்முடைய வாழ்க்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை வராமல் யாரு கவனமா இருக்க முடியுமோ, பிள்ளைகளை அனுப்பிட்டு திருப்பி வந்து சேர வரைக்கும் யார் அதை கண்காணிப்பார்களோ, அவங்களை அழைத்து வருவார்களோ, அவங்களை எல்லா வகையிலையும் பாதுகாத்துக் கொள்வார்களோ, அத்தகையவர்கள் தான் அந்த மாதிரி மகளிர் கல்லூரி கூட நீங்க அனுப்பணும்.
என் புள்ள அப்படி இல்லை, என் பொண்ணு அப்படி இல்லை என்கிற மாதிரி நீங்கள் வந்து பிள்ளைகளை அனுப்பினால் அது டேமேஜ் ஆகிவிடும், உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். கல்வி சமங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஒன்னா மகளிர் கல்லூரியா பார்த்து படிக்க வைங்க, இல்லை என்று சொன்னால் இப்படி சேதாரண ஆகும் என்று சொன்னால் வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய எத்தனை படிப்புகள், பட்ட படிப்புகள்லாம் இருக்கிறது, அது மாதிரியா படிக்க வைக்க வேண்டும். பெண்களுடைய சுபாவம் என்ன என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளாத காரணத்தினால் தான் இதை கேட்கிறீங்க. எந்த ஒரு மனோதத்துவ நிபுணத்தை வேண்டாலும் போய் கேளுங்க, உடற்கூறு நிபுணத்தை வேண்டாலும் கேளுங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த குழப்பமான அந்த டீனேஜ் பருவத்தில் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவங்க ஒரு முதல் இடத்துல காலியா வைத்திருப்பார்கள். அல்லாவுக்கும் அந்த இடத்தை கொடுக்க மாட்டார்கள், தகப்பனுக்கும் அந்த இடத்தை கொடுக்க மாட்டார்கள், தாய்க்கும் அந்த இடத்தை கொடுக்க மாட்டார்கள். எவனாவது ஏமாத்தினான்னு சொன்னா அவனுக்கு தான் கொடுப்பார்கள். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரி ஒரு மேட்டருக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு போய்விட்ட பல பெண்கள் எங்க அலுவலகத்துக்கு வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிடறாங்க, யாரோ ஒருத்தரை நேசிக்கிறோம் என்கிற காரணத்துக்காக வேண்டி மறுமை வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய அளவுக்கு தயாரா இருக்கிறாங்க. என் பொண்ணு தொழுகிட்டு தகச்சத்தெல்லாம் தொழுவோம் அப்படிங்கிறார் வாப்பா வந்துகிட்டு, தகச்சத்தெல்லாம் தொழுவோம், அது எப்ப பார்த்தாலும் குரான் கையுமா தான் இருக்கு, இப்ப போய் கோயில்ல போய் தாலி கட்டிக்கிடுச்சுங்கிறார் வந்து. அப்ப அந்த மாதிரி வளர்த்த பிள்ளைகளா இருந்தா கூட அந்த இடத்தை காலியாக வைத்திருப்பது அவங்களுடைய சுபாவம், அவங்களுடைய தன்மை. அதனால கல்யாணம் பண்ண உடனே தாய் தகப்ப சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கணவனுடைய சார்ந்த அவன் வீட்டுல போய் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்படி ஒரு ஆம்பளைக்கு இருக்க முடியாது. ஒரு பெண் வந்து அந்த மாதிரி வந்து சுபாவமாக அவள் படைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலதான் நம்ம என்ன நினைக்கிற, கல்வி அவசியம், அது கல்வி கூடாது என்று நம்ம சொல்லவே இல்லை. எவ்வளவு பெரிய படிப்பு வந்தாலும் படிக்கலாம், அதற்குரிய சூழ்நிலைகளை உண்டாக்கி கொண்டு படிக்க வேண்டும். ஆபத்தான ஒரு சூழ்நிலையில உண்டாக்கி படிச்சோம் என்று சொன்னால் படிப்பு வேண்டாம் கிடைக்குமே தவிர அதுக்கு பிறகு அவங்க இஸ்லாத்தில் இருப்பார்கள் என்று சொன்னா காவாசி பேர் இஸ்லாத்தை விட்டு ஓடிவிடுகிற காட்சியை நம்ம அனுபவத்தில் பார்க்கிறோம். அந்த பிள்ளைகளை இழந்த எத்தனை பெற்றோர்கள் வந்து முறையிடுகிறார்கள். அப்ப நம்ம ஒண்ணும் செய்ய முடியல அந்த நேரத்துல. இதுக்கு என்ன, இது வளர்ப்பு சரியில்லைன்னா சொல்ல முடியாது. என்னதான் வளர்த்தாலும் சரி அவங்களுடைய தன்மை அப்படித்தான் இருக்கிறது. யாரோ ஒருத்தன் வந்து அவங்கள புகழ்ந்து பாராட்டி ஐஸ் வச்சு உன்னை மாதிரி ஒரு அழகி இல்லை என்று இப்படி ஏதாவது டயலாக் விட்டான்னு சொன்னா அதோடு கவிழ்ந்து விடக்கூடியவர்களாகத்தான் பெண்கள் இருக்கிறார்கள். இது அவங்களுடைய சுபாவம் என்பதை முதல் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால நம்ம என்ன செய்யறோம் என்று கேட்டால், நீங்க படிக்க வைப்பதை வந்து நான் குறைய சொன்னது கிடையாது. படிக்க வைக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு சேதாரம் ஏற்படாமல், எதிர்காலம் பாழாகி விடாமல், மன வாழ்க்கை கிடைக்கிறது குதிரை கும்பு ஆகிவிடாமல், மார்க்கத்தை விட்டு விட்டு போய்விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்குரிய சூழ்நிலைகளை நீங்க உண்டாக்குங்க. சில படிப்புகள் கோ எஜுகேஷன் தான் இருக்கும் என்று சொன்னால் அந்த படிப்பை தவிர்த்து விட்டு தனியாக படிக்கக்கூடிய படிப்புகள் பக்கம் என்ன செய்யுங்க, கவனத்தை செலுத்துங்க. அதுக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் கூட அக்கம் பக்கத்தில் உள்ளவன் சொந்தக்காரன் தானே, தெரிஞ்சவன் தானே, பக்கத்து தானே, அதுக்கு வழக்கமா வர்ற ஒரு ஆட்டக்காரன் தானே சொல்லி நம்பி அனுப்பி விடாமல் உங்களுடைய கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பாதுகாப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய அறிவுரையை தவிர படிக்கிறது வேணாலும் வீட்டுல உட்கார்ந்து படிக்க வேணாம்னு சொல்லியிருப்போமே, கல்வி வேணாம்னு சொல்லவில்லை. இது மார்க்க கருத்தாக உங்களுக்கு சொல்லவில்லை. உங்களுக்கு டேமேஜ் ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கை எத்தனை பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு அமைப்பில் இருக்கிற காரணத்தினால் என்னென்னவெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிற நாட்டில் எப்படியெல்லாம் நம்முடைய சமுதாயத்து பெண்கள் நாசமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் அறிந்த பிறகுதான் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை நம்ம செய்கிறோம். உமர் ரலியல்லாஹு சொன்னது, தொழுகைக்கு போற சொன்னதையெல்லாம் இதுல ஒன்னாந்து பொருத்தக்கூடாது. அது இபாதத். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போறது என்பது மார்க்கத்தின் வணக்கம். வணக்க விஷயத்துல யாருக்கு எந்த விதமான ரைட்டும் கிடையாது. பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, உமர் தடுத்தாலும் சரி யார் தடுத்தாலும் சரி கூடாது. அது ஏன்னு கேட்டா இபாதத்து. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அனுமதித்திருக்கிறார்கள். இது இபாதத்து கிடையாது. கல்வி வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம். இது வணக்க வழிபாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம். உலக விஷயத்துல செய்யக்கூடிய நேரத்துல எது நல்லதோ அதை சொல்லணும். இப்ப டிராபிக்ல போயிட்டு இருக்கிறீங்க, பச்சை விளக்கு போட்டா நீங்க போங்க, சிவப்பு விளக்கு போட்டா போகாதீங்கிறோம். இது எப்படி நீ சொல்ல போச்சு கூடாது. நான் சிவப்பு விளக்கு போட்டாலும் போவேன்னு சொல்லலாமா? எதனால அப்படி சொல்றோம்? மார்க்கத்துக்காக சொல்லல. சிவப்பு விளக்கு போட்டுக்கணும் போனீங்கன்னா அரை ஒரு அணி போயிருவேன், ஆக்சிடென்ட் ஆகி போயிடும், குறுக்க ஒருத்தன் வந்துருவான், பச்சை விளக்கு போடணும் போன்னு சொல்றோம். இது போட்டு நீ எப்படி தடுக்கலாம்? உமர் இல்லாமலுக்கு அதிகாரம் இல்லை கேட்கலாமா? இது என்னன்னு தடுக்கிறோம்? கேடு வரக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி தடுத்தால் அந்த மார்க்கத்தோட பொறுத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாது. ஒரு பள்ளம் இல்லை உழுதுறாங்க, நீ உருவாகுற அப்படின்னு கேட்கலாமா? பள்ளம் இருக்குது, உழுவுறத கண்ண முன்னாடி பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த தீங்கிலிருந்து எச்சரிக்கக்கூடிய கடமை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கிறது. நடைமுறை என்ன? நீ என்னத்தை பார்க்க மாட்டேங்கிறீங்க? வழக்கு தத்துவம் பேசுறீங்களே தவிர நடைமுறையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆம்பளை படிக்க போனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பொம்பளை படிக்க போனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆம்பளை படிக்க போனான்னா அவன் அப்பனுக்கு பிள்ளையா இருக்கிறான், அவன் ஆத்தாவுக்கு பிள்ளையாகவே இருக்கிறான், அவன் குடும்பத்தில் ஒருவனாகவே இருக்கிறான். மிக சொற்பமானதுதான் மிஸ் ஆகி போகிறது. 1000த்துல 5 10 மிஸ் ஆகிறது, இது 100ல 25 மிஸ் ஆகி விடுகிறது. அதைத்தான் பார்க்கணும், விளைவை பார்க்கணும். கண்ணு முன்னாடி என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட சூழ்ச்சி வலையெல்லாம் நமக்கு எதிராக பின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல நவீன செல்போன் சாதனங்கள், அது SMS என்றும் இன்டர்நெட் என்றும் பிரௌசிங் சென்டர் என்றும் பலவிதமான பேஸ்புக் என்றும் பலவிதமான தொடர்புகளை உண்டாக்கி கொடுத்து விட்டு ஏன் பிள்ளை நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடறோம், கவனக்குறைவாக இருந்து விடுகிறோம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் என்றால், கல்வி எப்படி அவசியமோ அதை விட ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை அவசியம். அந்த செக்யூரிட்டி ஏற்படுத்துவதற்கு எதெல்லாம் தடையாக வருகிறதோ அந்த தடைகளை எல்லாம் தவிர்த்தால்தான் நம்ம பிள்ளையே ஒரு குடும்ப வாழ்க்கையை செட் பண்ணி கொடுக்க முடியும். இல்லைன்னா காலத்துக்கும் கவலைப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டு போய்விடும். இதை கவனத்துல கொண்டு நம்ம என்ன செஞ்சோம், அந்த கட்டுரை எழுதியிருக்கிறோம். ஒண்ணு. இரண்டாவது என்ன செய்கிறோம் என்று கேட்டால், அது இன்னொரு விஷயம். இப்ப வந்து நம்ம கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுறீங்க, மாப்பிள்ளை தேடுறீங்க, நம்ம அலுவலகத்துக்கு வருது மணமகன் தேவை அப்படின்னு 100 விளம்பரம் வந்தா மணமகள் தேவைன்னு 2 வருது. அதான் மாப்பிள்ளை வேணும்னு வரக்கூடிய விளம்பரம் எவ்வளவு வருது? 100 வருதுங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், பொண்ணு வேணும்னு கேட்கிற விளம்பரம் எத்தனை வருது? 2 2 தான் வருது. 100 வந்தா 2 தான் வருது. ஏன் அப்படி வருது என்று கேட்டால், பெண்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. இந்த சமூகத்துல வந்து பெண்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை. மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரெடியா இருக்கிறாங்க, ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க. கிழட்டு பையனா இருந்தாலும் அவனுக்கு கன்னி பொண்ணை கொடுக்கறது ரெடியா இருக்கிறாங்க. எப்படியா வாழ்க்கை கிடைச்சா போதும். இது இல்லை நீங்க மறுக்க இயலுமா? என்ன நடந்திருக்கிறது? பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் ஆம்பளை எண்ணிக்கை குறைவாக இருக்கிற காரணத்தினாலும் மன வாழ்க்கை கிடைப்பது சமமாக இருந்தா தான் சரியா வரும். நீங்க எல்லாரும் ஆண் பெண் பாவத்திலையும் நன்மையிலையும் சமம்னு சொல்றீங்கல்ல, எண்ணிக்கையில சமமா இருக்கிறீங்களா? திருமண வாய்ப்பு கிடைப்பதில் சமமாக இருக்கிறீர்களா? ஒரு இடத்துல 10 பொண்ணு, ஒரு தெருவுல 10 ஆண் இருக்குது. 10 பொண்ணுக்கு வாழ்க்கை உடனே கிடைக்குமா? 10 ஆணுக்கு உடனே கிடைக்குமா? இப்ப நினைச்சாலும் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் கல்யாணம் பண்ணி போடலாம். அரை மணி நேரத்துல ரெடின்னு மட்டும் சொன்னால் அரை மணி நேரத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்? இந்த 10 இளைஞனுக்கு வந்து 25 பொம்பளை ரெடியா இருக்குது. செலக்ட் பண்ணி 10 கல்யாணம் பண்ணலாம். அப்படி இருக்கா இல்ல நாட்டுல? சமூகத்துல அப்படித்தானே இருக்கிறது. பொம்பளைக்கு நினைச்சவன கல்யாணம் பண்ண முடிகிறதா? ஏன் பண்ண முடியல? நம்பர் வித்தியாசம் இருக்கிறது. கல்யாணத்துக்கு தகுதியான ஆண்களை விட கல்யாணத்துக்கு தகுதியான பெண்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு பிராக்டிக்கலா நடைமுறையில் என்ன இருக்குங்கிறதை பார்த்து நம்ம முடிவெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நேரத்துல வந்து பெண்ணை தேடக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? பல பல கண்டிஷன்கள் கூடுதலா போடுவாங்க. ஏன் அதிகமா இருந்தவங்க போடுவாங்க? கிடைக்கலன்னா யார் கிடைச்சாலும் பரவாயில்லைன்னு போயிடுறேன். 10 ஆம்பளை இருந்தா 8 பொண்ணு இருக்குன்னு வைங்களேன், ஏதாச்சும் ஒரு பொண்ணை கொண்டாந்து விடு, அது கிழவியா இருந்தாலும் பரவாயில்லைன்றுவாங்க. கிடைக்கிறது அப்படித்தான். 10 ஆம்பளை இருந்தா 50 பொம்பளை இருந்தா பொறுக்கி தான் எடுப்பான். அவன் தேர்ந்தெடுத்து தான் செய்வான். 40 கழிச்சு போடுவான். 10க்கு 10 போ 40 தெருவு நிக்குது. அப்ப நடைமுறையை நம்ம பார்க்காம என்ன செய்யணும்? வழக்கு தத்துவம் பேசிவிட்டு இந்த தத்துவம் பேச நல்லா இருக்கேன், பிற்காலத்துல நம்ம கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் தான் அதனுடைய விளைவு தெரியும். இதையெல்லாம் நாங்க எதனால இதை சொல்றோம்னு கேட்டால், எங்க ஜமாத்துல வந்து வெறும் பிரச்சாரம் மட்டும் செய்து விடாமல் பிரச்சனைகளையும் நாங்கள் அணுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பஞ்சாயத்துகள், திருமண பஞ்சாயத்துகள், தலாக்கு பொறுப்பாளர் இருக்காரு, யூசுப் தான் பாக்குறாரு. அவ்வளவு பஞ்சாயத்துகள் வருது. இதுல வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய 25% இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் வந்து யாராலே ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமைக்கு தலைக்கு மேல கைமீறி போகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நமக்கு மறுமையில வெற்றி பெறுவதை நாசமாக்கி ஆலிமா படிச்ச ஒரு பொண்ணு போய் தாலி கட்டிட்டு இருக்கு, இஸ்லாத்தை விட்டு ஓடி போன சம்பவங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கிறது. அப்ப இதுதான் என்ன காரணம்? இந்த தன்மை அப்படி இருக்கு. பெண்கள் வந்து வீட்டுல நம்ம வாப்பா கல்யாணம் பண்ணி தர மாட்டாரு, அம்மா கல்யாணம் பண்ணி தர முடியாது, அந்த அளவுல இருக்கிறோம், இது கிடைச்சாலும் பரவாயில்லைங்கிற லெவல்லையும் சில பெண்கள் அப்படி இருக்கிறார்கள். அப்ப நம்ம தான் பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்கிறதுல கவனம் செலுத்தணும் அப்படின்ற ஒரு பெற்றோர் என்கிற, நீங்க எப்படி பிள்ளைகளுக்கு பெற்றோரா இருக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு பார்வையில தான் அந்த செய்தியை நாங்க என்ன செய்யறோம், பதிவு செய்யறோம். எப்படி பதிவு செய்யறோம்? நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு உண்மையை நீங்க விளங்கிக் கொள்ளணும். பெண்கள் அதிகம் படிக்கிறாங்களா ஆண்கள் அதிகம் படிக்கிறாங்களான்னு பார்த்தா பெண்கள் அதிகமா படிக்கிறாங்க, ஆண்கள் அதிகம் படிப்பது கிடையாது. ஏன்? ஆம்பளைக்கு ஓரளவுக்கு ஒரு 18 வயசு வந்த உடனே நம்ம என்ன செய்யறோம், அவனை சம்பாதிக்க அனுப்பிடுறோம். ஆம்பளை ஒரு 18 வயசு வந்தா நீ பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போ, நீ வந்து ஏதாவது கடையில போய் சம்பளத்துக்கு போய் வேலை செய்யி, எதையாவது வியாபாரத்தை பண்ணு. அப்ப ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் அதிகமான குடும்பங்கள்ல அவன் சம்பாதிக்கும் மிஷினாக கருதப்பட்டு அவனுக்கு கல்வி கொடுக்காமல் அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு அவன் தங்கச்சியை படிக்க வைக்கிறாங்க. அவன் சம்பாதிச்சு அனுப்புறான்ல, நீ வீட்டுல சும்மா இருக்க படி. எப்படி சமூகத்தில் இருக்கிறது என்று சொன்னால், ஆம்பளைய படிக்க வைக்கணுங்கிற ஒரு பொறுப்புணர்வு இல்லாமல் பொம்பளைய படிக்க வைக்கணுங்கிற பொறுப்பு கூடி போய் சதவீதத்தை பாத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளையை விட பொம்பளைகள் அதிகமா படித்திருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்தில், முஸ்லிம் சமுதாயத்தில் ஆண்கள் அதிகம் படித்திருக்கிறார்களா பெண்கள் அதிகம் படித்திருக்கிறார்கள்னா பெண்கள் அதிகம் படித்திருக்கிறார்கள். அதிகம் பெண்கள் படித்திருக்கும் பொழுது படித்த பெண்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளையை தேடுவீங்க? படிச்ச மாப்பிள்ளையை தேடுவீங்க. ஒரு டிகிரி படிச்ச பொம்பளைக்கு போய் 4ஆம் கிளாஸ் மாப்பிள்ளையை கொடுத்தா அந்த பொண்ணு ஒத்துக்கிறோம்? முதல்ல ஒத்துக்கிறாரு. அப்ப படிச்ச ஒரு மாப்பிள்ளையை நீங்க தேடுவீங்க. 10 பேர் படிச்ச மாப்பிள்ளை இருக்கும்போது 25 படிச்ச பொண்ணு இருந்தாங்கன்னு சொன்னா அப்ப கிடைக்காது தானே. அப்ப என்ன செய்யணும்? படிக்காத மாப்பிள்ளை, படிச்ச மாப்பிள்ளை வேணும், படிச்ச மாப்பிள்ளை வேணும்னு 10 வருஷம் ஓடி போயிருமா? இப்ப படிச்ச டிகிரி வாங்கிட்டு வந்திருப்பாங்க, மாப்பிள்ளையை தேடுவாங்க. என் படிப்புக்கு ஈக்குவலா மாப்பிள்ளை வேணும், மிஷன்ல செய்ய முடியும். சமூகத்துல இல்ல. சமூகத்துல இல்லைன்னா ஆயிரம் படிச்ச மாப்பிள்ளையை தேடி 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 அது ஒரு 10 வருஷம் ஓடி போயிருமா? அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா விதியை கொஞ்சம் தளர்த்துவாங்க. இல்ல கொஞ்சம் கம்மியா படிச்சாலும் பரவாயில்லை. எப்ப பருவத்தை பயிர் செய்ய வேண்டிய நேரத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்காம 30 வயசு ஆன பிறகு இல்ல கொஞ்சம் முன்ன பின்ன படிப்பிருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஒரு 10ஆம் கிளாஸ் ஆச்சும் படிச்சிருக்கட்டும் சொல்லுவாங்களா? அவன் 10ஆம் கிளாஸ் என்ன சொல்றான்னு கேட்டா, உம்மாடி படிச்சது எனக்கு வேணாம், அது மண்டக்கணமா இருக்கும், அது ஈக்குவல் அவன் சொல்றான். வந்து முதல்ல படிச்சாலும் தான் தேடுறாங்க. நடைமுறை என்ன நடக்குது நாட்டுல பார்க்க வேணாமா? நம்ம பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் சிந்திக்கணுமா இல்லையா? சும்மா வழக்கு தத்துவத்தை பேசிக்கிட்டு அழகா இருக்குன்னு பேசிட்டு போனால் அப்புறமேல இப்ப கஷ்டப்படுறது யாரு? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளையை தேடுறோம். இல்ல சமூகத்தில் அதை இல்லைன்னு உணர்றதுக்கு 5 வருஷம் 6 வருஷம் ஓடி போயிருது. அதுக்கு பிறகு என்ன பண்றீங்க? படிக்காத மாப்பிள்ளை இருந்தாலும் பரவாயில்லைங்கிறீங்களா? அவன் என்ன பண்றான்? படிச்ச பொண்ணு எனக்கு வேணாமேங்கிறான். ஏன்டா வேணாங்கிற?
நான் படிக்காத மாதிரி படிச்சது மண்டக்கணமா பேசும்ல, குடும்பத்துக்கு அனுசரிச்சு இருக்காதுலம்மா, அது கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம் கூட மாணவர்கள் அவன் இருப்பான். ஈகோ திமுருமா, சாதாரணமா அது பேசினா கூட அது திமுருமா. மாமியா அதே மாதிரி சொல்லி என் புள்ள படிக்கல நீ வந்து திமுரு ஆட்டம் போடுறியான்னு கேட்கும். அது எதுக்கு பயந்து என்ன பண்றான், படிக்காத மாப்பிள்ளை வந்து அவனும் வேணாங்கிறான். படிச்ச மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. படிக்காத மாப்பிள்ளையா இருந்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண் வந்து MA படிச்ச ஒரு பெண்ணை 8ஆம் கிளாஸ் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அது MA படிச்சிருக்கு, படிச்ச மாப்பிள்ளையை தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்ற உடனே தாய் தகப்பன்னா ஊரை விட்டு வேற ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போய் இந்த படிப்பை மறைச்சிட்டு அப்பதான் 10ஆம் கிளாஸ்காரன் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதிகம் படிச்சுன்னு சொன்னா மாப்பிள்ளை கிடைக்காது பாருங்க, எப்படி நிலைமை இருக்குன்னு பாருங்க. அதிகம் படிச்சுன்னு சொன்னா படிக்காத மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண மாட்டாங்கிறதுக்காக வேண்டி அது 8ஆம் கிளாஸ் தான் என் புள்ள படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு 10ஆம் கிளாஸ்காரங்க நினைஞ்சாங்க. ஊரை மாத்திட்டு போய் வழி இல்லாம கல்யாணம் பண்ணி கொடுத்தார்கள். அப்ப இதுவும் நம்ம சமூகத்தில் பார்க்கிறோம். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், கல்வி அவசியம். படித்தவர்கள்னா உண்டாகணும்னு சொன்னா சமமான முறையில் நீங்கள் படிக்க வைக்கிறீர்களா? சமூகத்தில் ஆம்பளையை படிக்க வைக்கிறீங்களா? படிக்கிற வயசுல உள்ளவன் வெளிநாட்டுல கிடக்குறான். எவன் படிக்கிற வயசுல இருக்கிறான் அவன் எல்லாம் போய் என்ன செய்யறான், ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கிறான், ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கு நீங்க படிப்பு முதல்ல கொடுத்தீங்களா? என்ன கணக்கு பண்றாங்க? ஆம்பளை வந்து சம்பாதிக்க பிறந்தவன், நீ வீட்டுல சும்மா இருக்கிற படி. இந்த ஒரு விபரீதம் முதல்ல. அப்ப பெண்களுக்கு வாழ்க்கை கிடைக்கிறது ஒரு சிக்கலாக இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி பெண்கள் கல்வி இருக்கக்கூடிய சூழ்நிலையை முஸ்லிம் மகளாக்கள் நம்ம உண்டாக்கணும். நம்மளே வந்து என்ன செய்யலாம், மகளிர் கல்லூரிகளை உருவாக்க வேண்டும். அது இஸ்லாமிய வரம்புகளுக்கு உட்பட்டு நடக்கக்கூடியதாக என்ன செய்யணும். சில கல்விகள் உண்டாக்க முடியாது, சில கல்விகள் உண்டாக்க முடியும், அதை செய்ய வேண்டும். அதோட என்ன செய்யணும்னா கரஸ்பாண்ட்ல படிக்கக்கூடிய ஏற்பாடுகளை பண்ணணும். அதோட என்ன செய்யணும்னா ஆம்பளை படிப்பதற்குரிய, ஆம்பளைனா படிக்கிறதுக்குரியவன் அவன் ஒரு வேலைக்கு வெளிநாட்டுல போய் லேபர் வேலை பார்த்து என்ன செய்யறான், 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அவன் படிச்சுட்டு போயிருந்தாலும் 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பான். இவனே படிச்சுட்டு அதே வெளிநாட்டுக்கு போயிருந்தான்னு சொன்னா மாசம் 1.5 லட்சம் ரூபாய் வாங்குற வேற வேற சமுதாயத்தில் அப்படி போய் கொண்டிருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்தில் உள்ளவனை படிக்க வச்சிருந்தா அது மாதிரி செய்வான். உங்களை வந்து பெரிய என்ஜினியர் என்னத்தை நீ படிக்க வச்சாலும் அதை வச்சு நீங்க சம்பாதிச்சு கொடுக்க போறது இல்லை. அதை நீங்க கவனிக்கணும். அறிவு வளர்க்கறதுக்கு தான் படிப்பே தவிர இந்த படிப்பை வைத்து நான் குடும்பத்தை விட்டுட்டு போய் வெளிநாட்டுல போய் சம்பாதித்து குடும்பத்தை நிறுத்துற வாய்ப்பு உங்களுக்கு தரப்படுமா? புருஷங்காரனும் குடும்பத்தார் ஒத்துக்கொண்டால் தான் உங்களுக்கு செய்ய முடியும். இல்ல ஒத்துக்கிற மாட்டார்கள். சமூக அமைப்புல ஒத்துக்கிறதா வேணும்னு லாஜிக் பேசினாலும் நடைமுறை என்ன செய்ய மாட்டாங்க. உடனே வேலைக்கு போறதுக்காக கல்யாணம் பண்ணணும், குடும்பம் நடத்துறதுக்கு தான் பண்ணிருக்கணும்னு சொல்லுவார்களா இல்லையா? அப்ப அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு என்ன செய்யணும்னா நீங்க முதல்ல ஆம்பளையே படிக்க வைங்க. ஆம்பளை படிக்காத சமுதாயமா நம்ம சமுதாயம் இருக்கிறது. பெண்களை படிக்க வைங்க. என்ன மாதிரி படிக்க வைங்க, என்ன படிப்பு வந்தாலும் படிக்க வைங்க. இந்த பாதிப்பு வராத வகையில் படிக்க வைங்க.
அதுக்குரிய அளவுல கெப்பாசிட்டியும் உங்களுக்கு கண்காணிப்பும் ஒவ்வொரு வினாடியும் அவர்களை பார்க்கக்கூடிய அவர்களோடு கண்காணிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குமையானால் அதை நம்ம தடுக்கவே இல்லை. படிப்பை தடுக்கவில்லை, படிக்கிறது தடை என்று சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் படிப்பு தேவைதான். அதை அடையக்கூடிய வழிகள் வந்து பெண்களுக்கு சேதம் அதிகம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. இதுதான் நம்ம சொல்ல, நம்ம தகப்பன்கிற ஒரு நிலையில் இருந்து கொண்டு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து முதல் தேவை என்ன, இரண்டாவது தேவை என்ன? முதல் தேவை வாழ்க்கை, இரண்டாவது தேவை படிப்பு, பணம் மத்தெல்லாம் அது மூணாவது தேவை. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்க வேண்டிய வயசுல கிடைக்கணும். 35-40 வயசுல கல்யாணம் பண்ணி புள்ள பிறகு கெடுதின்னு சொல்றான் விஞ்ஞான ரீதியாக. அது பெண்களுக்கு பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்துகிறான். அதற்குரிய பருவத்தில் அந்த காரியங்கள் நடந்து கொண்டு இருந்தால் தான் அவங்க ஒரு வாழ்க்கையில செட்டில் ஆக முடியும். இல்லைன்னா ஏங்கி ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வரும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதை செய்யறமே தவிர இது மார்க்க இபாதத்து மேட்டர் கிடையாது. இபாதத்துக்கு தான் நீங்க சொன்ன குர்ஆன்ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்கான்னு பார்க்கணும். நிர்வாக ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இதுக்கு இந்த குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கான்னு பார்க்காது. நிர்வாக விஷயங்களை எல்லாம் நம்ம உலகத்தில் நடக்கக்கூடிய விளைவுகளை பார்த்து என்ன செய்வோம், முடிவெடுப்போம். உதாரணமா ஒரு பஸ்ல போறீங்க, ஒரு கார் எடுத்துக்கிட்டு வாடகைக்கு ஒரு பொண்ணு ஒரு பொம்பளை போகுதுன்னு வைங்களேன். ஏமா ஒரு கார் எடுத்து நீ மட்டும் வாடகை கார்ல ஏறி போய் இது போகலாமா? அவன் டிரைவர் மட்டும் இருக்கிறானே, அவன் வந்து ஆம்பளை ஆம்பளை தானே இருப்பான், உனக்கு இந்த மாதிரி சேதம் ஏற்பட்டா என்ன செய்வேன்னு கேட்டா அது என்ன ஆம்பளை பொம்பளை சமம் இல்லையான்னு கேட்க முடியுமா? அப்படி கேட்கக்கூடாது. ஏன்? விளைவை கண்ணு முன்னாடி பாக்குறோம், இவன் என்ன செய்வான்னு பாக்குறோம், என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பாக்குறோம். கூடுதல் ஒரு பஸ்ல ஏறிப்போ, ஒரு 10 பேர் சேர்ந்துகிட்டு நீ வந்து வாடகை எடுத்துட்டு போ, ஒத்தால ஒரு கார்ல வாடகை எடுத்து போனீங்கன்னா உனக்கு டேமேஜ் ஏற்படுமா ஏற்படாதா? இப்படின்னு சொன்னா இப்படி இருக்குதா ஹதீஸ்ல இருக்குதான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மார்க்க வணக்க வழிபாட்டுக்கு அதெல்லாம் சொல்லணும். தொழுகை, நோன்பு, இபாதத்து அதுக்கெல்லாம் சொல்லும் பொழுது மார்க்கத்துல இருக்கான்னு கேட்கணும். உலக விஷயங்களுக்கெல்லாம் கேடு வருகிற வகையை பார்த்து நம்ம என்ன செய்வோம், இதுல கேடு வருது விட்டுருவோம், இதுல நல்லது வருது நம்ம என்ன செய்வோம், ஏற்றுக்குவோம். அப்ப ரிசல்ட்டை வைத்துக் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவு தானே தவிர இது என்ன இல்ல, மார்க்க சட்டமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லவில்லை. எதுக்கு சொல்றோம்? உங்க பிள்ளைகளுக்கு இது நன்மை தரல, தராது, தூர நோக்குல சிந்திங்க. ஃபர்ஸ்ட் என்னங்கிறது உங்களை தீர்மானிங்க. பெற்றோர்களா இருக்கக்கூடியவர்கள் ஃபர்ஸ்ட் என்னதான், ஃபர்ஸ்ட் இழந்துட்டு செகண்ட் பிடிக்க கூடாது. ஃபர்ஸ்டும் கிடைத்து செகண்டும் கிடைக்கணும், அது தப்பு கிடையாது. வாழ்க்கையும் கிடைக்கணும், படிப்பும் கிடைக்கணும்னா நீங்க தாராளமா பண்ணிக்கிறீங்க. அதாவது படிப்பு என்பதற்காக வாழ்க்கை போயிரும் என்றால் இதுதான் நம்ம சொன்ன அந்த கட்டுரைய வந்து நோக்கம். அந்த இஸ்லாமியம் கூறும் குடும்பவியல்ங்கிற அந்த தலைப்பிலேயே நிறைய சயின்டிபிக்கான ஆதாரங்களோடு இதுக்கு வந்து விளக்கங்கள் நம்ம ரமலான்ல இருக்கிறோம். அதை நீங்க பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு உண்மை என்ன செய்யும், விளங்கி கொள்ளும்.